தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த pannerselvam த்தின் ஆதரவாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் edapadipalanisamy முன்னிலையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். தஞ்சாவூர் மாநகர கழக செயலாளர் சரவணன் ஏற்பாட்டில் ஓ pannerselvam த்தின் ஆதரவாளர்களான தஞ்சாவூர் மத்திய மாவட்டம் தஞ்சாவூர் முன்னாள் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் துரை வீரணன், மாநில சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் விக்டர் லூர்துராஜ், மருத்துவக் கல்லூரி பகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் அருண், வடகால் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் அறிவழகன் ஆகியோர் தலைமையில் ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் வீரபாண்டியன், தஞ்சாவூர் ஒன்றிய குழு உறுப்பினர் சரண்யா பாண்டியன் மற்றும் திமுக பிரமுகர் வெற்றிச்செல்வன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் edapadipalanisamy அவர்களை சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் நேரில் சந்தித்து கழகத்தில் தங்களை அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளரும் திருவாரூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான காமராஜ், தஞ்சாவூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் சேகர், தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ரத்தினசாமி, கழக அமைப்பு செயலாளர் காந்தி, தஞ்சாவூர் மத்திய மாவட்ட கழக அவைத்தலைவர் நாகராஜன் மற்றும் பகுதி கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.